இப்போ நாங்கள் மெட்ரோவில் நான் போகிறேன். சக்காலா போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. இந்த ட்ரெயின் ஏறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்களாம், நம்மளையும் செக் பண்ணுவாங்களாம். அதனால் எல்லாரும் பேக்குள்ளே மிஷினை போடுறாங்க. நம்மளும் நம்ம பேக்கை போட்டுடலாம், வரிசையில் போட்டோம். இதுதான் போதெல்லாம் எல்லாரும் அவசரத்தில் தள்ளு முள்ளு தள்ளு முள்ளு. இப்போ மிஷின்லேருந்து பேக் எடுத்தாச்சு. எனக்கு இந்த மெட்ரோ ட்ரெயின் ஏற வர பார்த்தீங்களா, எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு ஏதோ ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இங்கே வந்து நம்ம டிக்கெட்டை செக் பண்ணணுமா? நான் இதுக்கு முன்ன ஒரு தடவை மெட்ரோ ட்ரெயினில் போயிருக்கேன். எங்கள் பெரிய பையன் கூப்பிட்டு போயிருக்காரு. இப்போ ஒரு நான் 3-4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. செகண்ட் போகிறேன். நான் இந்த மெட்ரோ ட்ரெயின் வர்றதுக்கே அல்லாடிட்டேன். ஒன்றும் நான் பிளெயினில் கிளெயின்லாம் போனால் அவ்வளோதான். இப்போ எதுக்குன்னா சும்மா மற்ற ட்ரெயின்லாம் ஓடி ஏறி இறங்கி ஏறிடலாம். இது வந்து வரிசையில் தான் விடுவாங்களாம். அதுக்காக இந்த கியூ. நீங்கள் இதுக்கு முன்னே மெட்ரோலாம் போயிருக்கீங்களா? நம்ம ட்ரெயின் வந்துட்டு பாருங்கள். இந்த லைன் ஒன்லி ஃபார் லேடிஸா, not for ஜென்ஸா. ஜென்ஸ் வந்தால் ஃபைனா. அதனால் எல்லாம் பொம்பளைங்களா லேடிஸாக நிற்கிறாங்க பாருங்கள். நாங்கள் மெட்ரோவில் ஏறி இறங்கிட்டோம். நான் உங்களுக்கு உள்ளே ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு நினச்சேன். ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவு கூட்டம். என்னால் எப்படி இறங்கிட்டு நான் எப்படி வெளியே வந்தது எனக்கே தெரியல. சரி, நெக்ஸ்ட் போகும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன், சரிங்களா? அழகாக உங்களுக்கு ஒரு பதிவு எடுத்து போடலாம்னு நினச்சேன். ஆனால் என்ன செய்ய, உள்ளே வந்து அந்த அளவு கூட்டமாக இருந்தது, எடுக்க முடியல. மெட்ரோ டிக்கெட் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த டிக்கெட் இதில் போட்டுடணுமா, கொண்டு போகக்கூடாதான் வீட்டுக்கு. அப்படி இல்லை, நான் எல்லோரும் போட்டாங்க, நானும் போட்டேன். இந்த மெட்ரோவில் இன்னைக்கு ஒரு புது அனுபவம் என்ன கிடச்சிதுன்னா, என் பேக்கெல்லாம் சப்பி நனைஞ்சு போச்சு. கூட்டம் அந்த அளவு அனுபவம்னு அனுபவம், மூச்சு நின்று போன அனுபவம் கிடச்சிது, சரிங்களா? இனி போகும்போது எனக்கு ட்ரெயின் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக உள்ளே இருக்க நான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ நாங்கள் சக்காலா வந்திருக்கோம். நாங்கள் இறங்கிட்டு இருக்கோம். மணி 8 ஆகுது. நான் பப்ளிக் க்ரௌண்ட். எங்கள் ஏரியாவில் இவ்வளோ கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு உண்மையிலேயே நான் இந்த வீடியோ எடுக்க வந்ததே வந்து கண்டிப்பாக அது மெட்ரோ உள்ளே வந்து அது உங்களுக்கு ஒரு வீடியோ போடணும் தான். சரி பார்க்கலாம், போகும்போது கிடச்சா கண்டிப்பாக போடுறேன். இப்போ நான் சக்காலா வந்தாச்சு. இந்த பில்டிங்க்கு தான் வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாமா எதுக்கு வந்திருக்கேன்னு? கூடயே வாங்க. Welcome you. நல்லா ஏசி ஓடுது, நல்லா கூலாக இருக்குது. ரொம்ப ஹை ரிச் சொசைட்டி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குது.
நம்ம லிஃப்ட் ஏற போகிறோம். அங்கேயுமே நமக்கு நல்லா அழகாக ஏசியெல்லாம் போட்டிருக்காங்க. லிஃப்ட்லேயும் ஏசி, வெளியே ஏசி எல்லாமே சூப்பராக இருக்குது. இறங்கியாச்சு, விட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சக்காலா வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு நான் ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னே என் பையன் கூட வந்தேன். நான் இங்கே எங்கள் ரெண்டாவது மகன் கூட வந்திருக்கேன். நான் எதுக்கு வந்திருக்கேன் நான் சொன்னால் நீங்கள் லென்த் நான் வீடியோ எதுவும் பார்க்க மாட்டீங்க. அப்புறமா முடிஞ்சால் பாருங்கள் எதுக்கு வந்திருக்கேன், என்ன வந்திருக்கேன்னு. நல்லா சூப்பராக வெளியே வெயிலேருந்து வந்து இப்போ நல்லா சூப்பராக இருக்குது. இப்படி தான் இருக்குது பாருங்கள். எங்கள் பையன் கூட நான் பைக்கில் வந்தேன். ஆனால் இப்போ ட்ரெயினில் தள்ளு முள்ளு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்லாம் என் பிள்ளைங்க, என் பெரிய பையன் வந்து என்னை எங்கே வெளியே கூப்பிட்டு போனால் கையை பிடிச்சே கூப்பிட்டு போவார். மம்மி தனியாக போகாதீங்க தொலைஞ்சிருவீங்களே. ஆனால் இப்போ நான் இந்த ஒரு 1.5-2 வருஷமாக எப்படியோ எங்கேயோ போகிறேன் வரேன் செய்கிறேன். அது எப்படி சொல்லணும்னு தெரில. வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஒன்று பைக்லேயோ ஒன்று கார்லேயோ பசங்க ரெண்டு பேரும் தாங்கு தாங்கு தாங்குவாங்க. இவரும் தாங்குவார். இவரும் வேலையில் இருக்கனால பசங்களும் ரெண்டு பேரும் வெளியே இருக்கனால நான் எங்கேயோ இந்த புயல் அடித்த காற்றுல இலை சாறு அது இலை பேப்பர்லாம் பறந்து போகணும் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன். சரி, அப்புறமா பார்க்கலாம் எதுக்கு வந்திருக்கேன் சக்காலாக்கு, சரிங்களா? இன்று மீண்டும் ஒருத்தவங்களுக்கு வந்து மாடல் தேவைப்பட்டுச்சு. யாருக்கு மாடல் வேணுமோ எனக்கு ஒரு ஃபோன் வந்துடும். ஆனால் சரி, நம்ம யாருக்காக பணம் கொடுத்து நகை கொடுத்து நம்மளால் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியலனா கூட நம்ம உடம்பால் யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணால் நல்லதுன்னு நினச்சி வந்துட்டேன் நான், சரிங்களா? எங்கள் பையன் ஒரு எத்தனை வருஷத்துக்கு முன்னே, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னே இங்கே தான் ட்ரைனிங் பண்ணார். ஆனால் மீண்டும் இங்கே வந்திருக்கோம். ஒருத்தவங்களுக்கு மாடல் வேணுமா. அன்னைக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னே முடியுது ஒரு உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பாதி இருக்குது. இன்றைக்கி அது அன்னைக்கு 15 நாள் கழித்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா. இதெல்லாம் வந்து ட்ரைனிங் காலேஜ் மாதிரி. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யார் படிக்க வராங்களோ அவங்க வந்து மாடல் அவங்களே கூப்பிட்டு வரணுமா. அதனால் நான் வந்துட்டேன். நமக்கு இது மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு நிறைய பணம் ஆகும், ஃப்ரீல எல்லாம் செஞ்சு கிடைக்கும்ல. அதெல்லாம் எனக்கு கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். பார்க்கலாமா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட், பாதி பேர் கற்றுக் கொடுக்குறவங்க, இங்கே நிற்கிறவங்க ஸ்டூடெண்ட். இந்த வேலையை பியூட்டிஷியன் மாதிரி ஒரு காலேஜ் மாதிரி ட்ரைனிங் பண்ணி எல்லாம் செய்கிறாங்க. இதில் தான் இன்றைக்கி நிறைய துட்டு அள்ளுறாங்க மக்கள்.
Yes, it's perfect. Suddenly the instant.
Why are you putting 4.2? You can do just magenta red also. तो ऐसा करो, magenta 31 और उसमें देखो बहुत ही feather. Okay. नहीं, बट 4 नंबर का ग्लोबल करा हुआ है तो कलर थोड़ी ब्लीच करना। I got it. तो ठीक है, पहले depending upon it 723 क्या लेफ्ट आता है। I need to see the left. अगर प्रीवियस कलर ग्लोबल आपने 4 नंबर का करा है तो डार्क ऊपर लाइट नहीं चढ़ा। ग्लोबल 4 नंबर को Same way you shifting your only on that because you know that you have not delivered the result.
நம்ம இப்போ ரெடி ஆகிட்டோம்.
Okay, so in this case, what color, what reflect match down to the mahogany? Mahogany से कौन सा reflect match करता है? I mean mocha एक करता है, right? तो orange के साथ कौन सा reflect match करता है? I mean to say that 5.62 also. I think she's alright to do red. 5 root touch up and lens में हम 6.62 with magenta red लेंगे. But ask her she's okay with red. That ना, because mahogany में भी same ही दिखने वाला जो अभी दिख रहा है.
चलेगा चलेगा, okay.
So give her some transformation touch up.
இப்போ நம்ம மண்டையை வந்து சிகப்பு Colour ஆக்க போகிறாங்க.
Okay.
நம்மள்ட்ட பர்மிஷன் கேட்குறாங்க. நான் ஓகே ஓகே சொன்னேன்.
Okay, start.
Red கலர்னு அடிக்க வேண்டாம், நான் சும்மாவே கருப்பு, இன்னும் அதுக்கு ரெட் கலர் அடித்தா இன்னும் அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒயிட்டு கிரே ஹேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஏதோ கவர் பண்ணுறாங்களாம்.
जब भी इस बच्चे बोलते सिखाते तो ध्यान दो, एक दिन में आपका ये हाल है, दूसरे दिन नहीं याद रखेगा, 2 महीने बाद तो सब भूल जाएगा ना। Don't think that you have been hired in NH, you are permanent.
நமக்கெல்லாம் அந்த college பிள்ளைங்களுக்கு, நல்லா படித்தவங்களுக்கு, நல்லா ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு தான் அந்த பர்கண்டி ரெட்டெலாம் செட் ஆகும்.
You are still under observation. क्यों रिवाइज नहीं किया?
நமக்கு செட் ஆகாது.
4 टेक्निक है ना, तो क्या है वर्टिकल?
ஆனால் நமக்கு எப்படி அடிக்காங்க என்ன அடிக்காங்க ஃபைனலாக பார்க்கலாம், சரிங்களா?
Couple.
15 நாளைக்கு முன்னாடி முடிக்கு treatment நடந்தது.
You're talking about the second one or the first one? The first one.
இப்போ நம்ம ஸ்கல்ப் சொல்லுவாங்கள்ல, மண்டைக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது.
This first one is the wrong answer because it's an ingrowth of bunch. This you have already done now. 5.3 and 5.6 you have done it, darling.
இங்கிலீஷில் மண்டை ஓட்டுக்கு என்னமோ சொல்லுவாங்களே, ஸ்க்ளப்பா என்னமோ ஒன்று, மண்டை ஓட்டுக்கு treatment நடக்குது.
You just showed me. I read it in your mobile and I told you give the option of wrong answers.
தலையில் ஃபுல்லாக ஏதோ க்ரீம் அப்ளை பண்ணியிருக்கு. அதை அப்ளை பண்ண பின்ன தலை ஃபுல்லாக வந்து ஐஸ் மாதிரி ஆகிட்டு, ஏதோ பல டன் கணக்கில் தலையில் வெயிட் இருந்த மாதிரி அந்த க்ரீம் போட்ட உடனே தலை ரொம்ப ஈஸியாக லேசியாகிட்டு உண்மையிலேயே ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கிட்டேன். அவ்வளோ டென்ஷன் ஃப்ரீ மாதிரி தலையில் அந்த பாரம்லாம் இறங்குன மாதிரி. இப்போ தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பணக்காரங்க வசதி படைச்சவங்களும் அடிக்கடி போய் சலூன் போய் ட்ரீட்மெண்ட் எதுக்கு எடுக்காங்கன்னு. நிறையா டென்ஷன்லாம் குறையுது போல். உண்மையிலேயே அந்த க்ரீம்லாம் போட்ட பின்னர் அவ்வளோ டென்ஷன் ஃப்ரீ மாதிரி தலையெல்லாம் அப்படியே லேசாக இருக்குது. நான் எதுக்கு இவ்வளோ மெதுவாக பேசிகிட்ருக்கேன்னா, இங்கே யாருக்கும் தமிழ் தெரியாது, எல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நான் மட்டும் தமிழில் அப்படி பேசுகிறது எல்லோரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதனால மெதுவாக பேசுகிறேன், தப்பாக நினைக்காதீங்க.
Go in.
துப்பி.
2 minutes, I'm just coming.
அவங்களே நமக்கு வந்து குளிர்துன்னு சொன்னோன்னா இந்த டெல்கோனா காஃபி வாங்க. உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு காஃபி சாய் எல்லாமே பிடிக்கும். கொஞ்சம் கலக்கிக்கலாம், சீனி பத்தாத மாதிரி இருக்குது. காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மிஷின் காஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே. வீட்டிலேருந்து காலைல வரும்போதே போஹா பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே நமக்கு எதுவும் சாப்பாடும் பணம் கொடுத்து தான் வாங்கணும். அதுக்காக காஃபி மட்டும் தான் இங்கே ஃப்ரீயாக. அதுக்காக நான் போஹா கொண்டாந்தாச்சு. வாங்க போஹா சாப்பிட்லாம். வாங்கினாலுமே பைசா ப்ரெட்டு ஆம்லேட்டு அது இதுனா கிடைக்கிது. நமக்கெல்லாம் செட் ஆகாது, நிறைய பே ஆகுமா. நான் வீட்டில் இருந்தே உப்புமா செஞ்சு கொண்டாந்தாச்சு. காஃபி மட்டும் தான் ஃப்ரீயாக, மற்றதெல்லாம் கேன்டீனில் பணம் கட்டணுமா. அது அந்த சாப்பாடு நமக்கு செட் ஆகாது. அது நிறையா முட்டை கிட்டை என்னென்னமோ இருக்குது. நான் இந்த ட்ரெஸ்ஸோடையே நம்ம வக்கீல் கோட்டோடய போட்டுட்டு வந்தாச்சு. இங்கே இது வெளியெல்லாம் போல் உள்ளதான். என் வக்கீல் கோட்டை எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கணுமா, அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. சாப்பிட வந்துட்டேன். பயங்கர வயிறு பசி, காலைல ஒன்றும் சாப்பிடல. மணி வந்து 1 மணி ஆக போகுது. வாங்க சாப்பிட்லாம். என்னோட ரூட் ட்ரீட்மெண்ட் சூப்பராகிட்டு ஹெட் மசாஜ் நல்லா வெந்நி வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி என்னோட இன்னைக்கு நான் வந்தது வந்து ரூட் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. என்னோட ரூட் ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு, போன தடவை முடிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்தது, இந்த தடவை ரூட் ட்ரீட்மெண்ட் நல்லா மசாஜ் பண்ணி தலையை நல்லா ரப் பண்ணி ரப் பண்ணி நல்லா குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி குளிக்க வச்சதில் ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த மண்டு ஓட்டை, இது இங்கிலீஷில் சொல்ல தெரில. ரூட் ட்ரீட்மெண்ட் தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். அவங்க கேட்குறாங்க முடி வெட்டணுமான்னு. நான் சொன்னேன் 15 நாளைக்கு முன்னே இருந்த முடியை வெட்டி விட்டுட்டீங்க, இப்போ நான் முடியெல்லாம் வெட்டுறதுக்கு சம்மதிக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ என்னோட ரூட் ட்ரீட்மெண்ட் கம்பல்சரியாக சாரி என்ன சொல்ல கம்ப்ளீட் ஆக போகுது. அவங்க பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு. மண்டையை நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி நல்லா ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி என்னென்னமோ பண்ணி இப்போ ஈரமான முடியெல்லாம் காய வச்சிடலாம். எனக்கு தலையில் யாராவது கை வச்சா உடனே தூக்கம் வந்துடும். இப்போ 3 மணி நேரமாக அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடியை வெட்டிக்கிங்கன்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. நான் வெட்டவே மாட்டேன். போன தடவே என் முழு முடியை பாதி முடியை ஆக்கிட்டீங்க, இப்போ இவ்வளோதான் இருக்குது, வெட்டவே மாட்டேன்னு சொல்லியாச்சு. நம்ம இப்போ ரூட் ட்ரீட்மெண்ட் எல்லாமே சக்ஸஸாக ஓகே ஆகிட்டு.
என்னோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. யாருக்கு செட் ஆகும்? ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு, முடியை விரித்து போட்டு லாந்துறவங்களுக்கு, நமக்கு கொண்டையை தூக்கி கட்டிக்கிட்டு வீட்டு வேலை செய்கிறவங்களுக்குலாம் எதுவும் செட் ஆகுமா சொல்லுங்கள். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். சொல்லுங்கள் எப்படி இருக்கேன்னா. ஃபைனல் லுக் முடிஞ்சு போச்சு. ஒரு ரூபா செலவு இல்லாமல் நமக்கு ரூட் ட்ரீட்மெண்ட்டும் ஆகிட்டு, முடி சாஃப்டாக ஆகிட்டு. இனி 15 நாள் கழித்து அவங்க நம்மளுக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye, love you. அது இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you very so much.